அருளின் காலத்துல இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையில நாம இருக்கிறோம். இன்றைக்கு வந்து வாசகங்கள் அடிப்படையில தான் ஒரு சின்ன ரிஃப்ளெக்ஷன். சிறப்பாக நற்செய்தியிலிருந்து தான் உங்கள்கிட்ட இன்றைக்கு நான் சொல்ல போறேன். இயேசு வந்து தோற்றம் மாறுதல் பற்றி தான் இன்னைக்கு நமக்கு நற்செய்தியில கொடுத்திருக்கிறாங்க. நான் படிக்கிறேன் கேளுங்க. இவற்றையெல்லாம் சொல்லி ஏறக்குறைய 8 நாட்கள் ஆன பின்பு அப்படின்னு நம்ம படிக்கிறோம். அதாவது லூக்கா நற்செய்தியில 9வது அதிகாரத்துல இருக்குது. இதுதான் வந்து இன்றைக்கான நற்செய்தி வாசகமா கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ நான் யோசிக்கிறேன், எவற்றையெல்லாம் சொல்லி 8 நாட்கள் ஆன பின்பு அப்படின்னு நான் யோசிச்சு பார்க்கும் பொழுது நம்ம பாக்குறோம் அப்படின்னா, இதே 9வது அதிகாரத்துல ஆண்டவர் வந்து தன்னோட சாவை பற்றி சொல்றாரு. ஃபர்ஸ்ட் டைமா ஆண்டவர் வந்து சீடர்களுக்கு சொல்றாரு, நான் வந்து இறக்க போறேன், இவ்வளவு கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு தான் நான் இறக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப சொல்லி முடித்த பின்புதான் இங்க கூட்டிட்டு போறாரு. யார் யாரை கூட்டிட்டு போறாரு அப்படின்னா, பேதுரு, யோவான், யாக்கோபு, இவங்க 3 பேரையும் கூட்டிட்டு போறாரு. எங்க? மலைக்கு மேல. மலைக்கு போகணும். இப்போ சீடர்கள்ட்ட நிச்சயமா சொல்லுவாரு எங்க போறோம் அப்படின்றத சொல்லுவாரு இல்லைங்களா? இப்போ மலை, பாலைவனம், இங்க என்னங்க அனுபவம் கிடைக்கும்? பாலைவனத்துல என்ன அனுபவம் கிடைக்கும்? வறட்சி, தாகம், பசி, தலைவலி, வெயில், இதுதானே பாலைவனத்துல இருக்கும். ஏற்கனவே சீடர்களுக்கு இந்த அனுபவம் இருக்குது, பசியில இருந்த அனுபவம். என்ன அப்படின்னா, அவர் பாட்டுக்கு ப்ரீச் பண்ணிட்டே இருக்கிறாரு, ஈவினிங் வரைக்கும் ஒண்ணுமே சாப்பிட இல்ல, சீடர்களும் பசியா இருக்கிறாங்க, வந்த மக்களுமே பசியா இருக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்றாங்கன்னா, நாள் முழுவதும், பகல் முழுவதும் அவங்க வந்து பசியை அனுபவிக்கிறாங்க. அதுக்கு பிறகு சாயந்தரத்துல கடவுளோட அந்த ஒரு பகிர்ந்தளிப்பு ஒரு விழாவுல கலந்துக்கிறாங்க. அதாவது இரக்கம் கொண்டு சாப்பாடு கொடுக்குறாரு இல்லைங்களா, அதுல அவங்க வந்து கலந்துக்கிறாங்க. பகல் ஃபுல்லா வந்து அவங்களுக்கு கஷ்டம் இருந்தாலும் இரவுல வந்து ஆண்டவரின் அந்த ஒரு பெரிய அற்புதத்தை பாக்குறாங்க அவங்க. இருந்தாலும் கூட இந்த 3 பேருக்கும் திரும்பவும் மலை மேல கூட்டிட்டு போறாரே, அங்க என்ன இருக்கும் மலையில அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லாம தான் நம்ம ஆட்கள் போறாங்க. சரிங்களா? ஏன் இன்ட்ரெஸ்ட் இல்லாம அவங்க போறாங்க அப்படின்னு நான் சொல்றதுக்கு ஒரு காரணம் உண்டு. என்ன அப்படின்னா, இப்போ ஆண்டவர் வந்து அங்க போன பிறகு பாருங்க, அவர் வேண்டிக் கொண்டிருந்த பொழுது அவரது முகத்தோற்றம் மாறியது, அவருடைய ஆடையும் வெண்மையாய் மின்னியது. மோசே, எலியா என்னும் இருவர் அவரோடு பேசிக் கொண்டிருந்தார்கள். என்னத்தை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, மாட்சியுடன் தோன்றிய அவர்கள் எருசலேமில் நிறைவேற இருந்த இயேசுவின் இறப்பை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். சரிங்களா? இப்ப மோசேவும் எலியாவும் வந்து எப்படிலாம் ஆண்டவர் வந்து இறக்க போறாரு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா கூட போனாங்கல்ல இந்த 3 சீடர்கள், அவங்க எங்க போயிட்டாங்க? அவங்க 3 பேருக்கு என்னாச்சுன்னு பாருங்க. அதுக்கு பிறகு நம்ம படிச்சா, பேதுருவும் அவரோடு இருந்தவரும் தூக்க கலக்கமாய் இருந்தார்கள். அவர்கள் விழித்த பொழுது, ஏற்கனவே தூங்கிட்டாங்க, அவங்க வந்ததெல்லாம் அவங்க பார்க்கல. விழித்த பொழுதுதான் அவங்க பாக்குறாங்க, அவர் வந்து 2 பேரோட இருந்து பேசிக்கிட்டு இருக்கிறதா அவங்க வந்து பாக்குறாங்க. இப்போ மலைக்கு போகும் பொழுதே பாலைவனத்துக்கு போகும்பொழுது என்ன நடக்க போகுது அப்படின்னு நினைச்சிட்டு போகும்பொழுது அவங்களுக்கு வந்து கடவுளின் அந்த மாட்சி வந்து லேட்டா தான் வெளிப்படுது. இப்போ இந்த பாலைவனம் அப்படின்றத நான் யோசிச்சு பார்க்கும்பொழுது என்னோட ஒரு சொந்த அனுபவம் வந்துச்சு. நாங்க வந்து பயிற்சியில இருக்கும்பொழுது 3வது வருடம் நாங்க வந்து பாலைவன அனுபவம் ஒரு நாள் எங்களுக்கு இருந்துச்சு. பாலைவனம்னா இயேசு போன அந்த பாலைவனம் இல்லை, ஆனா வந்து காலையில இருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் சாப்பாடு இல்லை. அன்னைக்கு வந்து ஃபாஸ்டிங். அப்புறம் பக்கத்துல எங்க வேணாலும் அப்படியே போகலாம், ஆனா சாப்பிடக்கூடாது. அப்படி நாங்க எல்லாரும் போயிட்டு ப்ரேயர் பண்ணலாம், இல்ல போயிட்டு ஏதாவது எழுதிட்டு வரலாம், படிச்சுட்டு வரலாம். அதாவது அந்த வந்து ஒரு பசி தாகம் இதெல்லாம் இதன் மத்தியில கடவுளை எப்படி அனுபவிக்கிறது அப்படின்றதுக்கான ஒரு அனுபவமா இருந்துச்சு அது. அப்ப நாங்க போயிட்டோம். போன உடனே எனக்கு வந்து எழுதுறது ரொம்ப பிடிக்கும். போகும்போதே நான் பாய் எடுத்துட்டு போயிட்டேன் எங்க தோட்டத்துக்கு. அங்க போயிட்டு நிறைய படிச்சேன், எழுதினேன், கவிதை எழுதினேன், பாட்டு எழுதினேன். இதெல்லாமே ஒரு 10-11 மணி வரைக்கும் தாங்க தாக்கு பிடிச்சிச்சு. அதுக்கு பிறகு பசி தாங்க முடியல. அதுக்கு பிறகு குரூப் குரூப்பா ஃப்ரெண்ட்ஸுங்க அப்படி சேர்ந்து எல்லாரும் நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து வெளாம்பழம் மரம் இருந்துச்சு, அந்த மரத்தை அதுல ஏறி அந்த காயை பறிச்சு சாப்பிட்டோம். ஒரு சிலர் வந்து வேற என்னது இது கரும்பு இருந்துச்சு, அது உள்ள போயிட்டு கரும்பை சாப்பிட்டோம். அப்புறம் ஒரு சிலர் வந்து இன்னும் அப்படி வந்து பசியை எப்படி போக்குறதுன்னு தெரியல. அப்புறம் ஒரு பெரிய மரம், அந்த மரத்துக்கு அடியில படுத்து அப்படியே தூங்கிட்டோம் கொஞ்ச நேரம். அப்புறமா ஈவினிங் எந்திரிச்சு வந்த பிறகு அப்புறம் 6 மணியாச்சும் வந்த உடனே நாங்க சாப்பிட்டோம். இன்றைக்கு கூட அந்த டைரியெல்லாம் நான் எடுத்து பார்த்தேன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பசி தாகம் அதுல கடவுளை நான் எப்படி உணர்ந்தேன்றது என்னோட கவிதை வரிகள் பிளஸ் அன்னைக்கு வந்து நான் வந்து ஏழைகளை பற்றி புரிந்து கொண்டது, பசி தாகம்னா என்ன அப்படின்னு நான் தெரிந்து கொண்டது, உண்மையான விரதம் அப்படின்னா தெரிந்து கொண்டது, பல பாடல்களை கூட அன்றைக்கு நான் எழுதினேன். ஆனா அந்த நாள் முழுவதும் கடவுளோட நான் பயணித்திருந்தா அந்த நாள் இன்னும் இனிமையா இருந்திருக்கும், இன்னும் நிறைய நான் எழுதிருப்பேன், இன்னும் நிறைய அனுபவம் கிடைச்சிருக்கும் அப்படின்றத நான் இப்பவுமே நினைச்சு பார்ப்பேன். அது போலதான் இந்த சீடர்களுக்கு ஆனது. அதாவது சீடர்கள் வந்து கூட இருந்தாங்க, ஆனாலும் கூட முழுசா அவங்களால வந்து பங்கேற்க முடியல. ஆனா ஒரு விஷயம், இயேசு வந்து சாக போற அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த ஒரு தோற்றம் மாறுதல் இயேசு இவங்க பார்த்ததுனால வரப்போற அந்த ஃபியூச்சர்ல ஆண்டவர் இயேசு வந்து கொடுமையா கையளிக்கப்பட்டு சாக போறாருல, அதை பார்க்கும்பொழுது நிச்சயமா அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்திருக்கும். என்ன நம்பிக்கைன்னா, நம்ம வாழ்க்கையில கஷ்டம் நஷ்டம் வரும்பொழுது நிச்சயமா ஆண்டவர் மாட்சியோட வருவாரு, மாட்சிமையோட விளங்குவாரு, எனக்கு வெளிப்படுவாரு, எனக்கு வந்து பக்க பலமா இருப்பாரு அப்படின்றது அன்றைக்கு சீடர்களுக்கு புரிந்திருக்கும். பயணம் தொடரட்டும். நாம வந்து வாழ்க்கையில நிறைய சவால்கள் இருக்கும் பொழுது, பசி தாகத்துல கஷ்டங்கள் எல்லாம் இருக்கும் பொழுது நமக்கு நடந்த அனுபவங்கள் எல்லாம் நம்ம எப்பயாவது நினைச்சு பார்த்துக்கணும். ஏதாவது ஒரு பெரிய கஷ்டத்துல இருந்திருப்போம், அப்ப கூட ஆண்டவரின் மாட்சி ஏதாவது ஒரு வகையில வெளிப்பட்டிருக்கும் இல்லையா? அதை நம்ம யோசிச்சு பார்க்கும்பொழுது நிச்சயமா நமக்கு வந்து நம்பிக்கையில இன்னும் நம்ம வந்து ஆழமாக கடவுளோட அன்புல வந்து நம்ம இன்னும் வந்து உறுதியா இருக்கிறதுக்கு அதெல்லாம் ஹெல்ப் பண்ணும். சோ இன்றைக்கு உங்களுக்கு உள்ள பாலைவன அனுபவத்தை நினைச்சு பாருங்களேன். பசி தாகம், புறக்கணிப்பு, அவதூறு பேச்சு, குற்றமே செய்யாம நீங்க வந்து கையளிக்கப்பட்ட நேரங்கள், இது மாதிரி ஒரு பாலைவன அனுபவம். இதுல கடவுள் உங்களுக்கு என்றைக்கு மாட்சியோட வெளிப்பட்டாரா? அவரோட அனுபவத்தை நீங்க கண்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு பாருங்க. கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. சந்திக்கலாம்.